உன்னை பற்றி அறிந்து கொள்ள உன் நண்பன் யார் என்று எனக்கு சொல் என்றார் சுவாமி விவேகானந்தர். அதுபோல நண்பர்கள் இருவரும் பார்ப்பதற்கு ஒத்தாற் போலவே இருக்கிறார்கள் என்று சொல்லுவது இல்லையா? அது போலத்தான் சக மார்க்கம், அதாவது சாரூபம் என்று சொல்லுவார்கள். சிவனுடைய உருவத்தை ஒத்தே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவதாரம் செய்தார். இன்னும் சொல்ல போனால் சிவபெருமான் தன்னைத்தானே முழுமையான சொக்க தங்கத்தில் அலங்காரம் செய்து கொண்டு கண்ணாடி முன்பு நின்று கொண்டு சொக்கா வா என்று சொன்ன பிறகு அதிலிருந்து வெளிப்பட்ட ரூபம்தான் சுந்தரமூர்த்தி நாயனார் என்கின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கிறது. இவர் சாரூபம் என்கின்ற சிவபெருமானை ஒத்த அந்த உருவச்சாயலை பெற்றிருக்கிறார். இந்த மூன்றையும் தாண்டி, அதாவது சாலோகம், சாமீபம், சாரூபம், இதை எல்லாவற்றையும் தாண்டி இறைவனாகவே மாறி விடுவது அல்லது இறைவனுக்குள்ளேயே சென்று தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்வது என்பதற்கு சாயுஜ்யம் என்கின்ற ஒரு திருப்பெயர் சைவ சமய முறைகளிலே கூறப்படுகிறது. அப்படி சைவ சித்தாந்தத்தில் மிக உயரிய இடமாக கருதப்படக்கூடிய சாயுஜ்யத்தை பெற்று சன்மார்க்க வழியிலே இறைவனை சென்றடைந்த மாணிக்கவாசக சுவாமிகள்.